ஸோ வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ஒரு சுவையான ஊறுகாய் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா ரெடிமேட் ஊறுகாய் தான். இது பார்த்திங்கன்னா எல்லா கட்டு சாதத்துக்குமே நம்ம வந்து இதை பயன்படுத்தலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம் இது மாதிரி. ஏன்னா எலும்பு சாதம், பித்தம் இதுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 லெமன் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதை பார்த்திங்கன்னா நம்ம இட்லி குண்டானில் அப்படியே வச்சுருக்கோம், தட்டில் வச்சுருக்கோம். இப்போது இதை அப்படியே வச்சு வேக வைக்க போகிறோம். வாங்க. ஸோ அடுப்பில் வழக்கமாக நம்ம இட்லி குண்டான் எப்படி செய்வோமோ இட்லி, அதே மாதிரி அந்த இட்லியை தட்டில் நம்ம லெமனை வச்சிடலாம். வச்சுட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா இதை வேக விடணும். ஸோ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம ஒன்று எடுத்து அதை அமைக்க பார்க்கலாம், நல்லா எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம அமுங்கும் போது அந்த சாறு நல்லா வெளியில் வருது பாருங்கள். ஸோ அது மாதிரி நல்லா 10 நிமிஷம் வேக வச்சுக்கணும். இதுக்கப்புறம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கப்புறம் நல்லா வெந்திருக்க எலுமிச்சை பழத்தை நம்ம நல்லா கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பீஸ் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக வேணுமா இல்லை 2 பீஸ் இல்லை 4 பீஸாகவும் போடலாம். ஸோ அது மாதிரி தேவைக்கேற்ப நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ரெண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி நல்லா அரிஞ்சிக்கணும். ஸோ அதாவது பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை பழத்தில் உங்களுக்கு தேவையான அளவு ஒரு 4 பீஸ் இல்லை 2 பீஸ் இது மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊறுகாய்க்காகவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தனி மிளகாய் தூள் இதை நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகும் வெந்தயமும் நல்லா வாணலில் நல்லா வறுத்து அதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இது ரெண்டு தான் இன்றைக்கி நம்ம வந்து இதில் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், இதை தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படின்னு பார்ப்போம். ஸோ இப்போ நம்மளுக்கு எலுமிச்சை பழம் நல்லா வந்து அதை கட் பண்ணி எடுத்துனாச்சு. அதுக்கப்புறம் மசாலா பொருட்களும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வாணலில் ஒரு 4 அல்லது 5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். ஸோ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா கடுகு பொரியிற வரையும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். கடுகு பொரிஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் சேர்க்கணும் ஒன்று ஒன்றா.
ஸோ நல்லா கடுகு பொரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ தனி மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க, கட் பண்ணி வச்சுருக்க எலுமிச்சை மரத்தை எலுமிச்சை மர துண்டில் சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அந்த கடுகு வெந்தயம் நம்ம ஏற்கனவே மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம் கூட. ஸோ நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ நண்பர்களே, ஏற்கனவே நம்ம வந்து எலுமிச்சை மரத்தை இட்லி குண்டானில் வச்சு நம்ம வேக வச்சிட்டோம். அதனால் ரொம்ப வேக விட வேணாம். ஜஸ்ட் அந்த மசாலா எல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதித்து இறங்குனாலே நம்மளுக்கு சுவையான ரெடிமேட் எலுமிச்சை ஊறுகாய் ரெடி நண்பர்களே. ஸோ பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்லா எச்சா ஊறுது சாப்பிட்ணுன்ட்டு. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா தயிர் சாதத்துக்கெலாம் பக்காவாக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நண்பர்களே.